ஏற்கனவே மரியாதைக்குரிய அக்கா ஜோதிமணிக்கு இதே கரூர்ல, கரூர் பாராளுமன்றத்தில் வாக்கு செலுத்தி நீங்க உள்ள அனுப்புனீங்க. பாராளுமன்றத்துக்கு போய் என்ன பண்ணாங்க? கமலஹாசனுக்கு பிறகு அதிக கெட்ட போட்டது ஜோதிமணி தான். சொட்டு போடுறது, ஷூ போடுறது, அப்படியே இது போடுறது, பிளேசர் போடுறது, அப்படியே டிப் டாப்பா போடுறது. இந்த மக்களுக்காக நான் கல்யாணமே பண்ணிக்கல. கல்யாணம் பண்ணிக்காதெல்லாம் ஒரு தகுதியா? கல்யாணம் பண்ணிக்காம இருக்கலாம் ஒரு தகுதியா? கல்யாணம் பண்ணிக்காமல் இருப்பதல்ல, தொகுதியிலே வாழ்கிற எல்லோரும் திருமணம் முடித்து அவர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல மருத்துவமும் கல்வியும் நான் கொடுத்திருக்கிறேன் என்றால் அது தகுதி. கரூர் பாராளுமன்ற தொகுதியிலே ஒவ்வொருத்தரையும் நான் குடும்பத்துமாக பார்க்கிறேன் என்று சொன்னால் அது தகுதி. உன் சொந்த கட்சிக்காரனே விரட்டுறேன். திமுக இருக்கிற எவனும் ஜோதிமணிக்கு ஓட்டு போட போறதில்ல. திமுக இருக்கிற மானத்தம்பளம் பூரா மைக் சின்னத்தான் ஓட்டு போடணும் முடிவு பண்ணிட்டான். திமுக கட்சிக்காரனே நீ எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல நற்பகல் 12 மணிக்கு கொளுத்துகிற வெயில்ல வடிவேலு சொல்ற மாதிரி பங்குனி வெயில் பள்ளக்காட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பங்குனி வெயிலில் ஒரு கட்சியின் தலைவனுடைய பேச்சை கேட்க மக்கள் கூடுகிறார் என்றால் அது எங்களுடைய தலைவன் அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்க மட்டும்தான். இளைஞர்கள், இளம்பெண்கள், படித்தவர்கள், பட்டதாரிகள் ஒரு கட்சிக்கு வருகிறார்கள் என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். என்ன அந்த அரசியலை பார்த்து வெறுத்துட்டான். அதே கஞ்சி போட்டு கஞ்சி கட்டிய வேட்டி சட்டை, அதே கருணாநிதி படம், அதே ஜெயலலிதா படம், அதே எடப்பாடி படம், அதே சோனியா காந்தி, அதே ராகுல் காந்தி, அதே மோடி புராணம். நாங்கள் வந்தால், ஆகவே அந்த வகையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய ஏழ்மையை ஒழிப்போம். ஆக மாணவர்கள் வாக்களிக்க வேண்டி சொட்டோம், கை சுட்டோம். ஆக மாணவர்களுடைய சுட்டோம், ஏழைகளுடைய சுட்டோம், எளியவர்களுடைய சுட்டோம், பட்டதாரிகள் சுட்டோம். இப்படியே 70 வருஷமா அவங்க அப்பனும் அதே டைலாக்கு, அவரும் அதே டைலாக்கு, அவர் மகனும் அதே டைலாக்க மாத்துங்கடா. ஓ டேய், டைலாக்கே அதை மாத்துங்கடா. 1967 அண்ணாதுரை சொன்னாரு, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். 74ல கருணாநிதி சொன்னாரு, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். இப்ப 2019 2024ல ஸ்டாலின் சொல்றாரு, ஆகத்த வகையில ஏழைகள் சின்னம் உதயசூரியன். ஆளுதான் மாறி இருக்கு, டயலாக் மாறல. அப்ப என்ன? உதயசூரியன் இருக்கிற வரை, கை இருக்கிற வரை ஏழை இருப்பான். ஏழைகளை ஒழிக்க வேண்டும் என்றால், ஏழ்மையை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் திமுகவை ஒழிக்கணும், முதல்ல காங்கிரஸ் ஒழிக்கணும். காங்கிரஸ் ஒழிக்காம, திமுகவை ஒழிக்காம, கருணாநிதி குடும்பத்தை ஒழிக்காம, ஸ்டாலினை ஒழிக்காம நீ எப்படி ஏழ்மையை ஒழிப்ப? நாம அப்படியே இருக்கிறோம். நாம அதே குடிசை வீடு, அதே ஓட்டு வீடு, அதே சாக்கடை, அதே கழிவறையற்ற கிராமங்கள், அதே சாலையற்ற கிராமங்கள், அதே பள்ளிக்கூடமற்ற கிராமங்கள், அதே மருத்துவமனையற்ற கிராமங்கள், நாம அப்படியே இருக்கிறோம். ஆனா கருணாநிதி வளர்ந்தாரு, ஸ்டாலின் வளர்ந்தாரு, உதயநிதி ஸ்டாலின் வளர்ந்தாரு. அவன் குடும்பத்தை பாரு, 2448 குடும்ப உறுப்பினராம். ஏன் ரேஷன் கார்டே 200 ரேஷன் கார்டு மொத்தம் அவன் குடும்பத்துக்கு மட்டும். கருணாநிதி, அதுக்கப்புறம் இப்ப ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, அப்புறம் இன்ப நிதி, அப்புறம் துன்ப நிதி, அப்புறம் துயர நிதி, அப்புறம் துக்க நிதி வர்றான். இந்த பாகுபலி படத்துல அடிக்க அடிக்க அந்த காலகையர்கள் வந்துகிட்டே இருப்பான். அது மாதிரி வந்துகிட்டே இருக்கான்.
ஈசல் புத்துக்குள்ள இருந்து எறும்பு, புத்துக்குள்ள இருந்து எறும்பு வர்ற மாதிரி கருணாநிதி குடும்பத்துல வந்துகிட்டே இருக்கான். அடிக்க அடிக்க வர்றான். அங்கிட்டு பார்த்தா அருள்நிதின்றான், இங்கிட்டு பார்த்தா துரை தயாநிதின்றான், அங்கிட்டு பார்த்தா மூக்க அழகிரின்றான். டேய் யாரா நீங்க? எங்க தாண்டா அப்படி இருந்து வர்றீங்க? தமிழ்நாடு உங்களுக்கு என்ன பட்டா போட்டு கொடுத்துருக்காடா? இங்கிட்டு போனா ஒரு ஊருக்கு ஒரு தளபதி, இங்க ஒரு செந்தில் பாலாஜின்னு ஒரு தளபதி, அங்கிட்டு போனா கனிமொழி, அங்கிட்டு போனா KN Nehru, அப்புறம் ஏவா வேலு, அப்புறம் KKSSR, அப்புறம் தங்கம் தென்னரசு, அப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன். ஏன்னா தமிழ்நாடே உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்காடா. அந்த இது மணப்பாறை என்பது திமுகவோட கோட்டைங்கிறா. அந்த கோட்டையில ஓட்டையை போடத்தாண்டா சீமானும் அவன் தம்பிகளும் வந்திருக்கிறோம். எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரிஞ்சிருச்சு, நம்ம மக்கள்கிட்ட நல்லது செய்யறேன்னு சொல்லி ஓட்டு கேட்டோம், நல்லது செய்யல, பள்ளிக்கூடம் கொடுக்கல, குடிக்க தண்ணி குடிக்கல, சாலை வசதிகள் செய்து தரல, எந்த நல்லதும் செய்யல. அப்ப என்ன செய்யறது? மக்கள் எப்படியும் ஓட்டு கேட்டு போனா கல்லை கொண்டு அடிப்பான், மண்ணை வாரி தூத்துவான். கல்லும் மண்ணும் இருந்தாதானே தூத்துவ. பூரா மலை கல்கோரிய பூரா வெட்டி வித்துரு, கல்லே இல்ல. இப்ப விஜயபாஸ்கர் வந்து கல்லை கொண்டு எறினா கூட விஜயபாஸ்கர் கல்லை பூரா அறுத்து வித்துட்டாரு. கல்லே இல்ல, மலையை பூரா வித்தாச்சு. சரி மண்ணல்லையா தூத்துறான், நாசமா போக அப்படின்னா மண்ணை பூரா களவாண்டு வித்துட்டான். அவன் எவ்வளவு பெரிய தொலைநோக்கு பார்வை பாருங்க. இவன் எப்படியும் கல்லை கொண்டு எறிவான், அப்ப கல்லை பூரா களவாண்டு வித்துட்டோம்னா கல் இருக்காதுன்னு சொல்லி கல்லை பூரா வித்துட்டான். விராலி மலையில விராலி மட்டும் தான் இருக்க, மலையை காணோம். பூரா மலையை அறுத்து வித்துட்டாரு விஜயபாஸ்கர். ஆத்து மணலை பூரா அள்ளி வித்துட்டாரு. ஆனா ஈனு அம்மாவினுடைய ஆசைப்பட்ட மண்ணாங்கட்டி ஆசைப்பட்ட ஏடா ஜெயலலிதாவுடைய கொடநாடு பங்களால இருந்த கொலையவே கண்டுபிடிக்க வக்கற்ற துப்பற்ற உங்களுக்கு என்ன மயத்துக்கடா நாங்க ஓட்டு போடணும்? எதுக்கு ஓட்டு போடணும்? ஜெயலலிதா எப்படி செத்து போச்சுன்னே தெரியல. உன் அம்மாவின் மரணத்திற்கு கூட நீதி பெற்று தராத ஜெயலலிதாவுடைய கொடநாடு கொலை வழக்குல 5 பேர் செத்துருக்கிறான். ஜெயலலிதாவுடைய கார் ஓட்டுநர், சிசிடிவி ஆபரேட்டர், வாட்ச்மேனு உள்ள 5 பேர் கொலை. தமிழ்நாட்டில் சாதாரண ஒரு நபர் வீட்டில் கொலை நடந்தால் கூட அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவான். ஆனால் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர், 5 முறை முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுடைய கொடநாடு பங்களாவில் 5 பேர் இறந்திருக்கார்கள். அந்த கொலையை எடப்பாடி பழனிசாமியும் கண்டுபிடிக்கல, அதுக்கு பிறகு நீதி பெற்று தருவேன் என்று சொன்ன ஸ்டாலினும் கண்டுபிடிக்கல. ஏன்னா கொலை நடந்ததே எடப்பாடி பழனிசாமிக்காக தான் நடந்தது என்று நான் சொல்லல. அந்த எடப்பாடி பழனிசாமி இருந்து பிரிஞ்சு வந்து அங்கிருந்து மண்ணெடுத்து போட்டு இப்ப கோயிலை கட்டி வச்சுக்கிற ஓபிஎஸ் சொல்றாரு. ஓபிஎஸ் நம்ம ஊர்ல கோவில்ல சண்டை வந்துடும், ரெண்டு பங்காளிகள் சண்டை வந்துடும், ஒரே சாமியா இருக்கும். உடனே என்ன பண்ண, சண்டையை போட்டு அங்கிருந்து மண் எடுத்து கொண்டு இங்க போட்டு இங்க ஒரு கோயிலை கட்டிடுவேன். அதே மாதிரி அதிமுக இருந்து கொஞ்சம் பிரிச்சு கொண்டு வந்து இப்ப அதிமுக 2 இலை இருந்துச்சு பாருங்க, 2 இலை. அந்த 2 இலையை ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தின்றுச்சு. இப்ப குச்சி மட்டும் இருந்துச்சு, அந்த குச்சியும் ஓபிஎஸ் எடுத்துட்டு போயிட்டாரு. முடிஞ்சு. இப்ப ஒண்ணுமில்லை, ரெட்டை இலை மொட்டை இலையா நிக்குது. ஒரு மாற்றத்துக்கு தயாராகிக்குது உங்கள் பிள்ளைகள், ஒரு மாற்றத்திற்கு. 70 ஆண்டு கால திமுக ஆட்சி, 40 ஆண்டு கால அதிமுக ஆட்சி, 30 ஆண்டு கால காங்கிரஸ் மாறி மாறி இப்பொழுது 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி. 10 வருஷம் ஆட்சியில் இருந்த மரியாதைக்குரிய ஐயா மோடி அவர்கள் 10 ஆண்டுகளாக செய்ய முடியாததை 2047 தான் இந்தியா வல்லரசு ஆகுமா. ஆனா ஆட்சிக்கு வரும்போது ஐயா என்ன சொன்னாரு? மேரே படா படா தோஸ் ஹே, மேரே பூரா கர்ணா ஹே, மேரே இந்து மே ஜாத்தா ஹே, அந்தா மே பாத்தா ஹே, ஜாத்தா ஹே, ஹோத்தா ஹேன்னாரு. எல்லாம் சொன்னாரு.
2020ல இந்தியா வல்லரசு ஆகும், புதிய இந்தியா பிறந்து விட்டது, புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னு சொன்ன உடனே நம்ம ரஜினிகாந்த் எல்லாம் ஹாஸ்பிட்டல் போய் ஹார்லிக்ஸ் பாட்டிலும் பூஸ்டையும் கொண்டு போய் பார்க்க போனாப்புல புதிய இந்தியா பிறந்திருக்குன்னு. கடுத்து பார்த்தா செத்தே பிறந்திருக்கு குழந்தை புதிய இந்தியா. இப்போ நீ 500 நோட்டு 1000 நோட்டை ஒழிச்சு புதுசா 2000 நோட்டு வந்துட்டா புதிய இந்தியா பிறந்துரும் அப்படின்னாங்க. சரி, 2000 நோட்டு வந்துட்டா புதிய இந்தியா பிறந்துரும் ஐயா அப்படின்னு நாங்களும் பார்த்தோம். கடைசியில் பார்த்தா 2000 நோட்டை என்ன பண்ணாங்க, ரத்து பண்ணாங்க. அப்புறம் 500 நோட்டு கொண்டு வந்தாங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்துக்கலாமே, நீ எதுக்கு பழைய 500 நோட்டை ஒழிச்ச, எதுக்கு புது 500 கொண்டு வந்த, எதுக்கு இடையில 1000 நோட்டு கொண்டு வந்த, அப்புறம் அந்த 1000 நோட்டு இல்லைன்னு அப்புறம் 2000 கொண்டு வந்த, 2000 இல்லைன்னு ஏன்பா? அது கள்ள பணத்தை ஒழிச்சிருக்கு, கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டு அந்த 2000 நோட்டுலாம் 500 நோட்டை ரத்து பண்ணா தீவிரவாதம் ஒழிஞ்சிரும்னா. அதுக்கப்புறம் தான் புல்வாமால 47 பேர் செத்து போனான். தீவிரவாதிகளை ஒழிச்சிடலாம், பயங்கரவாதிகளை ஒழிக்கணும்னா ராணுவத்தை பலப்படுத்தணும். இப்ப கச்சத்தீவை மீட் பண்ணி கிளம்பிட்டாங்க. 1974ல தூக்கி கொடுக்கப்பட்ட கச்சத்தீவு இப்பதான் தெரிஞ்சிருக்கான் அவங்க கண்ணுக்கு. கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்டாங்க. காங்கிரஸ் பெரிய துரோகம் பண்ணிருச்சு. என்னது சிவாஜி செத்துட்டாரா, காந்திய கோட்சே கொண்டுட்டாரா அப்படிங்கிற மாதிரி என்னது கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்டாங்களா இவங்க. இப்பதான் என்ன 40 வருஷமா கோமால இருந்தீங்களாடா? இந்த கோமாளி படத்துல ஜெயம் ரவி 30 வருஷமா கோமால இருப்பார்ல, அது மாதிரி கோமால இருந்து எறும்பு கடிச்ச மாதிரி இப்போ கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்டாங்க. இந்தியர்கள் பூரா கொதிச்சு போயிருக்கிறான். சரி, கச்சத்தீவை தூக்கி கொடுக்கறதுக்கு இந்தியெல்லாம் கொதிச்சிருக்கிறான். அவன் சீனாக்காரன் அருணாச்சல பிரதேசல 25 கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சு பாதி 11 மாவட்டங்களுக்கு சீனாவில பேர் வச்சானே. அவன் சீனா எங்க தீபாவளிக்கு வந்து டிராகன் சிக்கன் சுட்டு வித்துட்டு இருக்கான சீனாக்காரன். அதுக்கு என்ன செய்ய போற? 40 வருஷத்துக்கு முன்னாடி தூக்கி கொடுத்த கச்சத்தீவுக்கு வருத்தப்படுகிற பாரத பிரதமர் ஐயா மோடி, மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது சீனாவில லடாக் எல்லையில சீனா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறத அதற்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? ஏண்டா சொந்த நாட்டை காப்பாத்த உன் பக்கத்துல இருக்க நாட்டை காப்பாத்த வக்கில்ல. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானா, அறுக்க மாட்டான் கையில 58 பன்னர்வாளாம், ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்க வைக்கலையா, உனக்கு 9 பொண்டாட்டியா. அந்த கதையில இவர் லடாக்கை மீட்க முடியல, இவர் வந்துட்டான கச்சத்தீவை மீட்க. சரி, உன் ராணுவம் தானே, உன் கையில தானே இந்திய ராணுவம் இருக்கு, ஏர்போர்ஸ் இருக்கு, கப்பற்படை இருக்கு, தரைப்படை இருக்கு, வான்படை இருக்கு. ஒரு நாள் ஒரு சுண்டக்க நாடு இலங்கை, நீ எச்சேகாரி உமிழ்ந்தால் இலங்கை தீவு கடல்ல மூழ்கி போவோம். ஒரு ராணுவத்தை அனுப்பி கச்சத்தீவு மீடு. உனக்கு ஆண்மை இருந்தா, நீ 54 இன்ச்சு மார்பா இருந்தா, நீ போட்டுக்கிறது உண்மையிலே சுடிதாரா இருந்தா நீ மீட்டு கொடு. அங்க போனா சுடிதார் போடுறது ஐயா மோடி. எங்க வடநாட்டுல போனா, தமிழ்நாட்டுக்கு வந்தா வேட்டி சட்டை, நல்லா மோளக்காரன் மாதிரியே, நம்ம விராலிமலை மோளக்காரர் மாதிரியே கட்டிடுறது. போட்டு ஒரு அங்க வஸ்திரத்தை போட்டு, வணக்கம், நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருப்பீங்க, நாங்க நாசமா போயிட்டோம் ஐயா, நான் நல்லா இருக்கேன். என்ன நல்லா இருக்கீங்க? மோடி தமிழ்ல பேசுறாரு, திருக்குறள் பேசுறாரு, அகநானூறு பேசுறாரு. வரப்போயரா நீரோ நீருயிரா நெல்லுயிரு, நெல்லுயிரா குடி உயிரு, குடி உயிரா கோன் உயிரு, எல்லாம் உயரும். ஆனா இந்தியா போயிடுச்சே வளரும் நாடு பட்டியல இருந்து. ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை இந்தியாவிலே ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறாள் என்பது ஆய்வு. இந்தியாவில் 40 கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்க செல்கிறார்கள் என்பது ஆய்வு. 60 லட்சம் குழந்தைகள் ஊட்டச்சத்து இல்லாமல் 3 வேளை குழந்தை உணவில்லாமல் தவிக்கிறார்கள் என்பது ஆய்வு. உன் நாட்டில பசி, பஞ்சம், பட்டினி, அதே ஏழ்மை. ஒருவனுடைய மனைவி இறந்து விட்டால் இறந்த மனைவியை சுடுகாட்டில் புதைப்பதற்கு ஆம்புலன்ஸ் வண்டி இல்லாமல் 18 கிலோமீட்டர் நடந்து செல்கிறான். உனக்கு மானம், வெக்கம், சூடு, சொரணை இருந்தா தும்பச்செடியில தூக்கு போட்டு சாவுங்கடா. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவன். உன் நாடு இப்படி இருக்கிறது, ஏழ்மை வறுமை நிலையில. இவர் வந்து மோடி மீண்டும் வந்து நாட்டை மாத்த போறான். என்ன மாத்த போறாரு? என்ன மாத்த போறாரு? என்ன பொருளாதார வளர்ச்சி அடைந்திருக்கிறது? ஜிஎஸ்டி என்கிற திட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த சிறு குறு தொழிலாளர் மொத்தமா முடிஞ்சிட்டான். மணப்பாறைக்குள்ள வடநாட்டுக்காரன் உள்ள வந்துட்டான். மணப்பாறைக்குள்ள வடக்கன்ஸ் வந்துட்டான், வட இந்திய தொழிலாளி. அங்க திண்டுக்கல் முழுக்க ஏறிட்டான், கோயம்புத்தூர் முழுக்க ஏறிட்டான், ஈரோடு முழுக்க ஏறிட்டான். தமிழனுக்கு வேலையே இல்லை, தமிழனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காவிரியில தண்ணி வரலையா பிரச்சனை இல்லை, வைகையில தண்ணி வரலையா பிரச்சனை இல்லை, இங்க அமராவதியில தண்ணி வரலையா பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. டாஸ்மாக் இப்ப 12 மணிக்கு திறப்பாங்களா, 12:45 திறப்பாங்களா? திறந்துட்டாங்களா இல்லையா? 11:45 திறந்தா அவன் குடி கெட்டு போயிருமான்னு கேட்கறான். எங்க கருணாநிதி இருந்திருந்தா 8 மணிக்கே திறந்திருப்பாரு. ஸ்டாலினால 12 மணிக்கு திறக்கிறாருங்கிறான். குடிக்க வச்சு குடிக்க வச்சு கொன்னது இல்லாம உண்மையான வீரர்களாக இருந்த தமிழர்களை அழிப்பதற்கு இப்ப வீரன் ஒரு சரக்கு, சரக்கு பேரே வீரன், நாசமாத்து போறதுக்கு வீரனை போடு நீ சோரம் போயிருன்னு போட்டான். முடிஞ்சிருச்சு கதை. அப்போ அதற்கு மாற்றாக உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம். மாறி மாறி இவர்களுக்கு வாக்கு செலுத்தி வாழ்க்கையை வீணடித்த மக்கள் ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகளுடைய மைக் சின்னத்திலே 5ஆம் எண்ணில் இருக்கிற ஐயா கருப்பையா அவர்களுக்கு நீங்கள் செலுத்துற வாக்கு என்பது நம்முடைய இனம் காக்கும், நம் மொழி காக்கும், நம் மண் காக்கும், நம் மானம் காக்கும். கரூர் பாராளுமன்றத்தில் இருக்கிற மான தமிழர்கள் கரூரிலிருந்து முதல் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளரை வெல்ல வைத்தார்கள் என்கிற வரலாற்று பதிவு வர வேண்டும். அதுவும் மணப்பாறையில் வாழ்கிற தமிழர்கள் பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்தார்கள் என்கிற வரலாற்று பதிவு வர வேண்டும். உங்க ஊருடைய பேரை, கரூருடைய பேரை ஒட்டுமொத்த இந்தியா இல்ல உலகம் முழுமைக்கு நாசமாக்கிட்டான். இந்தியாவிலேயே ஒரு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் சிறைக்குள்ள 270 நாட்களாக உள்ள கிடக்காரு. உன் சொந்த கட்சியுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜியை காப்பாத்த வக்கில்லாத நீ மக்களை காப்பாத்த போறியா? நான் கேட்கல, செந்தில் பாலாஜியோட உண்மையான விசுவாசிகள் கேட்கிறான். உண்மையிலே நல்ல மனுஷங்க. மதிமுகவுல இருந்து அப்புறம் திமுகவுக்கு போய், அப்புறம் அதிமுகவுக்கு போய், அப்புறம் அமுக்கு முகவுக்கு போய், அப்புறம் திருப்பி திமுகவுக்கு வந்து 5 கட்சி அமாவாசை, பல கட்சி பலவாற்ற, பலவற்றன்னு தப்பா இருக்கீங்க, பலவற்றை, பல கட்சிக்கு போனாலும் பலவற்றை பேசுவார், பல மொழிகள் பேசுவார், அதனால பலவற்றை. அந்த 5 கட்சி அமாவாசை பாவம் சிறைக்கு போய் நெஞ்ச கிழிச்சு, நாங்களும் ஜெயிலுக்கு போனோம். 3 முறை கைது, குண்டர் சட்டம் 234, ஐயோ அம்மா அப்படின்னு பேண்ட்லாம் நனையல.